இங்க இவனுக்கு வேலை போச்சு, பொண்டாட்டியும் விட்டுட்டு போயிட்டான். பத்தாததுக்கு கழுத்து நெரிக்கிற அளவுக்கு கடன். வாழ்க்கையை வெறுத்து போய் நதியில விழுந்து சாக ட்ரை பண்றான். ஆனா தண்ணிக்குள்ள மூச்சு முட்டவும் ஸ்விம் பண்ண ட்ரை பண்றான். ஆனா அவன் கெட்ட நேரம் அவனுக்கு நீச்சல் கூட தெரியல. அப்படி இப்படின்னு ட்ரை பண்ணி கரை ஒதுங்கிடுறான். ஆனா சிட்டிக்கு ஆப்போசிட்ல ஐலாண்ட்ல மாட்டிக்கிட்டான். இவனும் கத்தி பார்க்கறான், கதறி பார்க்கறான். ஆனா ஒருத்தருக்கு கூட கேட்கல. கீழே ஹெல்ப்னு எழுதி பார்க்கறான், ஒருத்தர் கண்ணுக்கு கூட தெரியல. அந்த நதியோட மதில் சுவர்ல ஏறலான்னு பார்த்தா அதுக்கு வாய்ப்பே இல்லை. சரி நீந்தி போகலான்னு பார்த்தா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவனுக்கு நீச்சல் தெரியாது. உள்ளுக்குள்ள இருந்த கோவம் எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து வச்சு யாருக்கும் கேட்க போறது இல்லைன்னு கண்ணா பின்னான்னு திட்டி தீக்குறான். மரத்துல பெல்ட் கட்டி உயிரை விடலான்னு பார்த்தா அவனுக்கு சாக கூட தைரியம் இல்லை. பயத்துல வயித்த கலக்கிடுச்சு. அப்போ ஒரு இடத்துல பூக்களை பார்க்கறான். கிட்ட போய் அந்த பூல இருக்கிற தேனை உறிஞ்சி குடிக்கிறான். பசி ஒரு பக்கம், என்னடா வாழ்க்கைன்னு கதறி அலறான். அழ முடிஞ்சவரை அழுதுட்டு இங்க கண்டிப்பா வாழ்ந்துதான் காட்டணும்னு சொல்லி முடிவு பண்றான். கீழே வளர்ந்திருந்த மஷ்ரூம் அப்படிங்கி சாப்பிட்றான். ஒரு நாள் ஒரு க்ரூஸ் ஷிப்பை பார்க்குறான். ஹெல்ப் கேட்டு கதறான். ஆனா ஒருத்தருக்கு கூட கேட்கல. கையை ஆட்டி ஆட்டி ஹெல்ப் கேட்டு கத்துறப்போ ஒருத்தன் பாத்துறான். அவனும் இவன் ஏதோ அவனுக்கு பாய் சொல்றான்னு நினைச்சு டாட்டா காட்டிட்டு போயிடுறான். அந்த ஐலாண்டை சுத்தி பார்த்துட்டு இதுக்கு முன்னாடி வந்தவங்க போட்டுட்டு போன குப்பையெல்லாம் கலெக்ட் பண்றான். அங்க ஒரு பழைய வாத்து போட்டை பார்க்குறான். அதையே வீடாவும் பெட்டாவும் யூஸ் பண்ணிக்கிறான். ஒரு நாள் எக்ஸ்பீரியான ஷாம்பு போட்டு குளிக்கிறான். அந்த நுரையில மீன் எல்லாம் செத்து போச்சு. அந்த செத்த மீனை சுட்டு வயிறு முட்டை சாப்பிட்டு நல்லா தூங்கிடுறான். அடுத்த நாள் பார்த்தா இவன் சாப்பிட்டு மிச்சம் வச்சு மீனை சாப்பிட்டு புறா செத்து போச்சு. அன்னைக்கு அந்த செத்த புறாவை சாப்பிட்டு பசியை போக்கிக்கிறான். அப்புறம் ஒரு நாள் கீழே நூடுல்ஸ் மசாலாவை பார்க்குறான். எதுக்கும் தேவைப்படும்னு சொல்லி எடுத்து வச்சுக்கிறான். அவனுக்கு நூடுல்ஸ் சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சு. பக்கத்தில் விளைஞ்சிருக்க பழம் காய்கறி எல்லாம் கலெக்ட் பண்ணி அதை இடிச்சு நூடுல்ஸ் செய்ய ட்ரை பண்ணுறான். ஆனால் அதில் சுத்தமாக வரல. அப்போ அங்கே இருக்க பறவைகளோட கக்காவை கலெக்ட் பண்ணி அதில் ஏதாச்சும் விதைகள் இருக்கான்னு தேடி பார்க்குறான். அந்த ஐலாண்டில் கொஞ்சம் இடம் சில நாளாக கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணி அங்கே அந்த விதைகளில் பயிர் பண்ணுறான். பக்கத்துலேயே சோளக்காட்டு பொம்மையும் ரெடி பண்ணி வச்சிடறான். கொஞ்ச நாளையே அந்த ஐலாண்டில் வாழ கற்றுக்கிறான். சில மாசத்துலேயே நல்ல பயிரும் விளைஞ்சிருச்சு. சோளம் கம்புன்னு விதவிதமாக விளைஞ்சிருக்கு. எல்லாத்தையும் பறித்து இடித்து தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வைன் பாட்டிலில் வச்சு தேய்ச்சி நூடுல்ஸ் மாதிரி கட் பண்ணிக்கிறான். இவ்வளோ நாள் சேர்த்து வச்சிருந்த நூடுல்ஸ் மசாலா பாக்கெட்டெல்லாம் போட்டு பறவையோட முட்டையை வேக வச்சு ஒரு மசாலா நூடுல்ஸ் ரெடி பண்ணி சாப்பிட்றான். ஒரு வாய் சாப்பிட்டதும் மனுஷன் கத்தரி அழறான். எத்தனை மாசத்துக்கு அப்புறமா ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்றான். பசியில் இருக்கிறவனுக்கு தான் சாப்பாடோட அருமை தெரியும்னு சொல்லுவாங்க. ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இல்லாதவங்களுக்கு ஃபுட்டு கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் போட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.